Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் டிஃபனுக்கு ரொம்ப ஹெல்த்தியானதாக கொடுக்கணும் அப்படிங்கிறனால நிறைய டைம் வந்துட்டு நம்ம இடியாப்பம் தேங்காய் பால் செய்வாங்க. அந்த இடியாப்பத்தையே நம்மளுடைய குழந்தைங்க வெயிட் கெயின் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு வந்துட்டு நேந்திரம் பழம் இடியாப்பம், செவ்வாழைப்பழம் இடியாப்பம், இந்த ரெண்டு இடியாப்பம் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா நேந்திரம் பழமும் சரி செவ்வாழை பழமும் சரி வெயிட் கெயின் ஆகிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணும். இந்த மாதிரி இடியாப்பம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம நேந்திரம் பழம் இடியாப்பம் செய்யறதுக்கு நம்ம நேந்திரம் பழம் அப்படியே நம்ம யூஸ் பண்ணுறது இல்லைங்க. நேந்திரம் காயை வந்து நம்ம தோல் சீவிட்டு இதை வந்து கட் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி சிப்ஸ் மாதிரி இருக்கும், உடச்சா அந்த அளவுக்கு உடையுங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக்கி எடுத்திருக்கோம். பவுடர் பண்ணி ஜலிச்சு நம்ம எடுத்திருக்கோம். அதுதான் இது நேந்திரம் பழம் பவுடரு. அடுத்தது செவ்வாழை பழமும் அதே மாதிரி தான். தோலெல்லாம் நல்லா சீவிட்டு இதை வந்துட்டு கட் பண்ணி காய வச்சு நம்ம இந்த உடையிற பக்கத்துக்கு எடுத்து வச்சிருந்து இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஜலிச்சு எடுத்து வச்சிருக்கோம். இந்த ரெண்டு பவுடரும் தான். இது வந்து செவ்வாழை பவுட்ரு, இது வந்து நேந்திரம் பழ பவுட்ரு. இது ரெண்டுமே வந்துட்டு குழந்தைங்களோட வெயிட் கெயினுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதை வச்சு தான் நம்ம இடியாப்பம் பண்ண போகிறோம். இடியாப்பத்துக்கு இது கூட சேர்க்கறதுக்காக கடையில் வாங்கின இடியாப்ப மாவு கொஞ்சம் எடுத்திருக்கோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமாங்க. இடியாப்பம் செய்யறதுக்கு தேவையான தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு கொதிக்க வைக்கணுங்க. நம்ம அடுப்பில் ஒரு சாஸ்பேனில் தண்ணி வச்சுருக்கோம். இந்த தண்ணி கொதிக்கட்டும். ஒரு கப்பு அரிசி மாவு போட்டாச்சு, இடியாப்ப மாவு. அடுத்தது நம்ம ஒரு கப்பு நேந்திரம் பழம் மாவு வந்து சேர்த்த போகிறோம். அதுக்கு நம்மளுடைய நேந்திரம் பழம் மாவு இருக்குது. நம்மக்கிட்ட நேந்திரம் மாவும் செவ்வாழை மாவும் கிடைக்கும். இதை வந்து நம்ம எடுத்துருக்குறோம். Foodie Tamizha நேந்திரம் பழம் மாவு. கேரளாலலாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு திட உணவு வந்துங்க இந்த நேந்திரம் பழம் கூழ் கொடுப்பாங்க. நேந்திரம் பழம் இந்த காயை வந்து நல்லா காய வச்சுட்டு அதை பவுடராக்கி இதை வந்து கூழ் மாதிரி காய்ச்சி கொடுக்கலாம். அதே மாவு தான் இது. இப்போ நம்ம ஒரு கப் எடுத்திருக்கோம். அடுத்ததாக செவ்வாழைப்பழ பவுடர் இடியாப்பத்துக்கு ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துருக்கோம். அது கூடவே இது நம்மக்கிட்ட கிடைக்கும் செவ்வாழைப்பழ பவுடர். இதுவுமே கூழ் காய்ச்சினா ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்க, ஒரு 7-8 மாதம் குழந்தைங்க, ஃபஸ்ட்டு நம்ம திட உணவு நம்ம ராகி கூழ் கொடுப்போம். அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு நாளைக்கு இந்த மாதிரி பவுடர் வந்து நம்ம கூழ் மாதிரி காய்ச்சி கொடுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை விட பெரிய குழந்தைங்க அப்படியே ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா இந்த மாதிரி இடியாப்பத்தில் சேர்த்து கொடுக்கலாம், தோசை மாவில் சேர்த்து கொடுக்கலாம். இந்த மாதிரி எதில் வேணாலும் இந்த பவுடரை சேர்த்து கொடுக்கறனால கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இதில் ஒரு கப்பு சேர்த்தியாச்சு. ரெண்டுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறைய சேர்த்தக்கூடாது. தேங்காய் பால் சேர்த்து தான் நம்ம சாப்பிட போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துருக்கோம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். இந்த உப்பு நெய்யும் சேர்த்துனதுக்கப்புறம் இது கொஞ்சம் அப்படியே பெசரிக்கலாம். எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகணும். இப்போ நம்ம பிசைஞ்சாச்சு. இந்த நெய்யோ அல்லது தேங்காய் எண்ணெயோ ஊற்றி இப்படி பிசையும்பொழுது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் இது செய்கிறது. தண்ணி வந்து கொதிச்சிருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இந்த மாவுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துறோம். நம்ம 2 கப்பு மாவு சேர்த்துருக்கோம். அதுக்கு எவ்வளோ தேவையான அளவுன்னு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணிங்கிறனால இது கை வச்சு பிசைய முடியாது. ஒரு கரண்டி வச்சு நம்ம கலந்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டேன். இது கொஞ்சம் பெரிய கப்பு. இந்த சுடுதண்ணி ஊற்றி பிசையும் பொழுதே அந்த நேந்திரம் பழத்தோட வாசனை நல்லா வரும் உங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும் அதோட வாசனை. இடியாப்பத்துலேயே நல்லா டேஸ்ட் இருக்கும். இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். இதை அப்படியே கலந்துட்டு கொஞ்சம் சூடு ஆறணும். கை பொறுக்கிற சூடு வந்தால் தான் மாவு பிசைய முடியும். கொஞ்சம் அப்படியே நல்லா கொஞ்சம் சூடு ஆற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் ஆறினோடனே நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் மாவை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி கொஞ்சம் தடவிட்டு இப்படி பிசைஞ்சோம்னா கையில் ஒட்டாமல் வரும். ஏன்னா இதில் பழம் அப்படி போட்டிருக்கறனால கொஞ்சம் ஒட்டிகிட்ருக்கு மாவு. இப்போ நல்லா மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்போ இடியாப்பம் மாவு ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து இடியாப்பம் பிழியறதுக்கு இந்த மாதிரி ஸ்டீல் பிளேட்டு ரெண்டு எடுத்திருக்கேன். அது போலவே இது வந்து பனை ஓலை பிளேட்டுன்னு இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். எது வேணால் எடுத்துக்கலாம். நம்ம வந்து இட்லி பானையில் தண்ணி ஊற்றிட்டு அது ஸ்டீமர் தட்டு வச்சுட்டு அந்த தண்ணி கொதிக்கும் பொழுது இதில் புழிஞ்சு நம்ம வைக்கணும். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு பிளேட்டுக்கும் லேசாக வந்து தேங்காய் எண்ணெய் தடவிட்டு புழிஞ்சிக்கலாம். இடியாப்பம் பிழியறதுக்கு இந்த இடியாப்ப அச்சு, இந்த முறுக்கு குழல் தான் எடுத்திருக்கேன். அதில் இருக்கக்கூடிய இடியாப்ப அச்சு நம்ம போட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். இந்த மாவு நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்குது. இது ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இடியாப்பத்தட்டை இதில் வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். இடியாப்பம் வந்து உங்களுக்கு இடியாப்ப தட்லேயும் நம்ம புழிஞ்சிக்கலாம், அல்லது இட்லி பாத்திரம் தட்லேயே, இட்லி தட்லேயே நம்ம சின்ன சின்னதாக கூட பிழிஞ்சு நம்ம ஆவியில் வேக வச்சுக்கலாம். நான் இப்போ இடியாப்ப தட்டில் வச்சுருக்கேன். அடுத்தது வந்து இட்லி தட்டில் வந்து நான் எடுத்திருக்கேன். இடியாப்பம் வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது இட்லி தட்டில் இருக்க இடியாப்பத்தை வச்சுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இது சூடாக தான் இருக்குது, கொஞ்சம் சூடாக அரைச்சுன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், செவ்வாழைப்பழம் இடியாப்பம் இது ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். ரொம்ப வர வரன்லாம் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
அடுத்தது நம்ம நேந்திரம் பழ இடியாப்பமும் வந்து செஞ்சு முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இப்போ நம்ம செவ்வாழைப்பழ இடியாப்பமும் அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நேந்திரம் பழ இடியாப்பமும் செஞ்சு முடிச்சாச்சு. இதோட வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், ரொம்ப லைட்டாக இருக்கும். ஏன்னா அந்த பழம் போட்டு செஞ்சுருக்கனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து சைட் டிஷ்ஷாக நம்ம குருமா வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் நம்ம இப்போ செய்ய போகிறது பார்த்திங்கன்னா தேங்காய் பால் எடுக்க போகிறோம். இடியாப்பம் தேங்காய் பால் வந்து காலையில் சாப்பிட்றது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ஒரு தேங்காவை நம்ம திருவி எடுத்துருக்கோம். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூட நமக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நமக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலுக்கு ஒயிட் சுகர் சேர்த்த வேண்டாம். இது வந்து செவ்வாழைப்பழ இடியாப்பம், இது வந்து நேந்திரம் பழ இடியாப்பம். இந்த ரெண்டுக்குமே நம்ம வந்து தேங்காய் பால் தான் அரைச்சி எடுத்துருக்கோம். தேங்காய் பால் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க எப்பயும் காரமாக அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு வாய்ப்புண் வயிற்றுப்புண் இதெல்லாம் இருந்ததுன்னா அதுக்கு வந்து தேங்காய் பால் ரொம்பவே சிறந்தது. இதில் வந்து நாட்டு சர்க்கரை ஏலக்காய் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த இடியாப்பத்துக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.
இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இடியாப்பம் செஞ்சுருக்கோங்க. இடியாப்பம் அப்படின்னாவே பச்சரிசி மாவில் செய்வாங்க. ஆனால் நம்ம அது கூட பார்த்திங்கன்னா நேந்திரம் மாவும் செவ்வாழை மாவும் சேர்த்து நம்ம செஞ்சுருக்கோம். இது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இதாக நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வெயிட் கெயின் ஆகணும் அப்படின்னு சொன்னோம்னா நேந்திரம் பவுடரை வந்து கஞ்சியாகவும் கொடுக்கலாம், அல்லது வந்து தோசை மாவில் கலந்து கொடுக்கலாம். நிறைய விதத்தில் வந்து இந்த நேந்திரம் பவுடர் வந்து நம்ம சேர்த்து கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா இடியாப்பமாக செஞ்சுருக்கோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். காலையில் நேரத்தில் இந்த மாதிரி இடியாப்பம் செஞ்சுட்டு தேங்காய் பாலும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.